அப்போ பாருங்க, திருக்கோஷ்டி நம்பியுடைய தொலைநோக்கு பார்வை பாருங்க. பெரிய மகான் சார் அவர், ராமானுஜருடைய ஆச்சாரியன்.
ம்.
நீங்க அவரை வில்லன் கேரக்டர் மாதிரி பார்க்குறீங்க அசிங்கமா.
ம். ம். ம்.
திருக்கோஷ்டி நம்பிய வில்லன் மாதிரி பார்க்குறீங்க. ராமானுஜருடைய திருமேனி, அவர் பசியும் பட்டினியில வாடின பொழுது ஓடி வந்து அவர் அரவணைச்சவர் திருக்கோஷ்டி நம்பி.
ம். புரியுது, புரியுது.
சிஷ்யனுடைய உயிரை காப்பாற்றினவர் திருக்கோஷ்டி நம்பி.
ம்.
நீங்க அவரை வில்லன் கேரக்டராக பார்த்துட்டு இருக்கீங்க. திருக்கோஷ்டி நம்பி நம்முடையதான முட்டாள்தனத்தை நினைச்சுட்டு, சரி மக்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேன்றது, புரியாது, கொஞ்சம் இதை ஜாக்கிரதையாக மூடி வச்சுக்கோன்னு சொன்னார்.
ம். ம்.
பட் ramanujar என்ன பண்ணார், நான் வந்து இந்த அளவுக்கு நீர் கொடுக்குறதான ஒரு சோதனைகளை நான் ஏற்றுக்கிறேன், பட் இன்னைக்கு ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. அவள் தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போயிட்டு இருக்கா.
ம்.
பட் அவளுக்கு இதை போய் நான் கொடுக்கணும்னா என்னுடைய சிஷ்யாளுக்கு நான் உபதேசம் பண்ணுவேன்னு, அதுவும் சிஷ்யாளுக்கு அந்த இடத்துல ரொம்ப தனிமையான ஒரு இடம், ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ் அது, யாரும் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம் அது.
ம். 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 ம்.
1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கோபுரத்துக்கு மேலெல்லாம் யார் ஏறி பார்க்க போகிறா?
ம். ம். ம்.
இப்போ பிக்னிக் ஸ்பாட் ஆகிடுது, டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிடுது, போய் செல்ஃபி எடுக்கிற பிளேஸ் ஆகிடுது.
புரியுது. இடமாயிடுத்து. ம். ம்.
இப்போ போய் அங்கே ramanujar ஸ்டாச்சுவோட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுத்து அந்த இடம்.
ம்.
அங்கே உட்கார்ந்து ramanujar தன்னுடைய சிஷ்யாளுக்கு உபதேசம் பண்ணினார்.
ம். புரியுது.
அப்போ திருக்கோஷ்டி நம்பி கேட்டார், என்னப்பா நீ இப்படி சொல்லிட்டியே நீ அப்படின்னாரு.
ம்.
இருக்கட்டும் சுவாமி, நான் ஒருத்தன் நரகம் போனாலும் பரவாயில்ல, நான் இத்தனை பேருக்கு நல்ல கதி ஏற்படுறதோ இல்லையோ, இவாள்லாம் க்ஷேமமாக இருக்காளோ இல்லையோ, அது எனக்கு போருமேன்னு பகவானை காட்டிலும் இவருக்கு கருணை அதிகம் அப்படின்றதுனால திருக்கோஷ்டி நம்பி எம்பெருமானை விட உனக்கு கருணை அதிகம், எனவே நீ எம்பெருமானார்.
ம். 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 ஓகே.
அப்படியே வாய்க்குளிர ஆச்சாரியன் சிஷ்யன் அனுகிரகம் பண்றீங்க, எம்பெருமானார்.
ம். ம். ம்.